நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்ற கேள்வி காலம் கடந்து கேட்கப்பட்டு வரும் சூழலில் தனக்கென பெரிய ரசிகர் பட்டாளத்தை ரஜினி வைத்திருப்பதால் ஒவ்வொரு சட்டசபை மற்றும் பாராளுமன்ற தேர்தலின் போதும் அவரின் ஆதரவை பெற அனைத்து கட்சிகளும் முயற்சி செய்து வருகின்றன. குறிப்பாக பாஜக அதில் தீவிரம் காட்டி வருவதை நிரூபிக்கும் வகையில் பிரதமர் மோடி ரஜினியின் இல்லத்திற்கே சென்று அவரை சந்தித்தது, சில தமிழக பாஜக தலைவர்களின் ரஜினிக்கு ஆதரவான பேச்சுக்கள் என பல நடவடிக்கைகள் அரங்கேறியது. இந்த சூழ்நிலையில் கபாலி திரைப்படத்தின் மூலம் தற்போது மீண்டும் தனது பலத்தை நிரூபித்துள்ள ரஜினிக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என மகாராஷ்டிரா சட்டசபையில் பாஜக எம்எல்ஏ அனில் கேட்டே கோரிக்கை விடுத்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் கோலாப்பூர் மாவட்டத்தில் பிறந்த ரஜினி இந்த மண்ணின் மைந்தராக இருப்பதால் அவருக்கு முதலில் மகாராஷ்டிரா பூஷன் விருதை வழங்க வேண்டும் என்றும், அதோடு பாரத ரத்னா விருதை வழங்க மத்திய அரசை பரிந்துரைத்து சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
நியூஸூ அப்ளிகேஷனை தற்போது கூகுள் பிளே மற்றும் ஆப்பிள் ஸ்டோரிலும் டவுன்லோட் செய்யலாம்.